ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் 61-4 thiruvarur வாசிக பெருமானார் நாலாம் திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில் 4-5 காந்தாரம் பெரிய புராணம் 224. இத்திருப்பதிகத்தில் திருப்பாடல்கள் தோறும் ஒரு பழமொழியோ அது பற்றிய குறிப்போ அமைய பெற்றுள்ளதால் மிகவும் சிறப்பு வாய்ந்த இத்திருப்பதிகம் பழமொழி பதிகம் என்றும் கூட பெயர் வழங்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். மெய்யெல்லாம் வெந்நீர் சன்னித்த மேனியான் தான் தொழாதே உய்யெல்லாம் என்றெண்ணி உரி தூக்கி உழி தந்தென் உள்ளம் விட்டு கொய்யுலா மலர்சோலை குயில் கூவ மயிலாலும் ஆரூராரை கையினால் தொழாது ஒழிந்து கனி இருக்க காய் கவர்ந்த கள்வனே. மனமே திருநீரினை மெய்யெல்லாம் குழைத்து பூசிய திருமேனியானின் திருவடியை தொழுது என் உள்ளத்தை விட்டு அகன்று பிற நெறிகளில் உரி தூக்கி வழித்தந்து சேர்ந்தனையே. மலர் சோலையில் குயில் கூவ மயில் நடனம் புரிவதுமான திருவாரூரில் எழுந்தருளியுள்ள இறைவனை கை கூப்பி தொழாது இருந்தனை போற்றாதும் இருந்தாய். நன்மையாவும் இழந்தாய். கனி இருக்க காய் கவர்ந்த கள்வனை ஒத்தாய். குயில் பாட மயிலாடும் கோக்குடி கோயில் சுந்தரர் திருக்கருப்பறியலூர். கனியிருக்க காய் கவர்ந்தற்று இத்தொடரே பழமொழியாக பேசப்பட்டுள்ளது. ஆரூரான் பெருமானை கையால் தொழாது கனியை கவராது உய்யலாம் என்றெண்ணி உரி தூக்கி உமிழ்ந்தது காய் கவர்தல். மேலான பொருளை கவர்தல் செய்பவனே கள்வன். இக்கள்வன் அதனையும் செய்தானில்லை. எம்பிருத்தி நரம்பு தோல் புகப்பெய்திட்டு என்னையோர் உருவமாக்கி இன்புறுத்தி முன்பிருந்த வினை தீர்த்திட்டு என்னுள்ளம் கோயிலாக்கி அன்பிருத்தி அடியேனை கூழாட்கொண்டு அருள் செய்த ஆரூரார் தம் முன்பிருக்கும் விதியின்றி முயல் விட்டு காக்கை பின் போனவாறே. இவ்வுயிரானது ஓர் உடலை கொல்லும் நிலையில் எலும்பும் நரம்பும் தோல் முதலியவற்றால் உருக்கொண்டு இவ்வுலகில் நிலவுகின்றது. பின் இவ்வுடலுக்கே இன்பத்தினை இருத்தி வினையை தீர்த்து உள்ளமே கோயிலாக விளங்க திருவாரூர் இறைவன் அன்பினை சொரிந்து அடியேனை ஆட்கொண்டார். இப்பெருமானின் திருமுன்னர் நின்று போற்றும் செயலை புரியாது மனமே பயனில்லாத செயலிலும் துன்பம் தரும் நிலையிலும் இருக்கலாமா? இது முயலை விட்டு காக்கையை பின்னே போவதை போல் உள்ளதல்லவோ?
பழமொழி பார்த்தீங்கன்னா, முயல் விட்டு காக்கையின் பின் போதல். முயல் தரை வழியே செல்வது, இதன் பின் போதல் எளிது. காகம் விண்ணில் பறக்கும் தன்மையது, அதன் வழி எங்கனம் போக முடியும்? முயல் வழி செல்லேல் சைவம் பின் செல்லேல். காக்கை வழி போதல் சமன் சமயத்தின் பின் செல்லல். பெருகுவித்து என் பாவத்தை பண்டெல்லாம் குண்டர்கள் தம் சொல்லே கேட்டு உருகுவித்து என் உள்ளத்தின் உள்ளிருந்து கள்ளத்தை தள்ளி போக்கி அருகுவித்து பிணி காட்டி ஆட்கொண்ட பிணி தீர்த்த ஆரூரார் தம் அங்கிருக்கும் விதியின்றி அறம் இருக்க மரம் விலை கொண்டவாறே. பாவம் பெருகிட சமணர் சொற்களையே பலகால் கேட்டு என் உள்ளத்தில் இயல்பாய் தோன்றும் சிவ உணர்வை ஒதுக்கி தள்ளிய காலத்தில் இறைவன் பிணி கொடுத்து ஆட்கொண்டார். அவர் ஆரூர் உறையும் பெருமானாவார். அப்பெருமானின் திருவடியை அடைந்து அறநெறியில் சென்று வாழ்வதற்கு மாறாக மரநெறி கை கொண்டு காலத்தை வீணாக போக்கினேனே. பழமொழி பார்த்தீங்கன்னா, அறம் இருக்க மரம் விலை கொண்டவாறே. திருவாரூரின் அங்கிருத்தலுக்கு ஒப்பு அறம் கொள்ளல். அருக்கனின் அங்கிருந்து சென்றமை மரம் கொள்ளல். குண்டனாய் தலைப்பறித்து கூவிழி முளையார் நகை நாணாது உழிதர் வேனை பண்டமாய் படுத்தன்னை பால் தலையில் தெளித்தம் பாதம் காட்டி தெண்டெல்லாம் இசைப்பாட தூமுறுவல் அருள் செய்யும் ஆரூரரை பண்டெல்லாம் அறியாதே பனி நீரால் பாவை செய் பாவித்தேனே. உடல் பருத்து குண்டனாய் வாழ்ந்து தலைமுடியை பிடுங்கி எறிந்து குவிமுளையார் நகை செய்த போது நாணமின்றி திரிந்தேன். அந்நிலை கொண்ட எளியேனை பயனுள்ள பொருளாக மாற்றி என் தலையில் பாலை தெளித்து பஞ்சகவ்யத்தால் தூய்மையாக்கி சிவதீட்சை கொடுத்து தூய்மையாக்கி திருவடி காட்டி நல்லருள் புரிந்து நல்லடியார்களின் பண் தோய்ந்த இசைமொழியில் நனைய செய்து மலர செய்தவர் ஆரூர் அரசர். இத்தகு பெருமை சீலரை அறியாது வீணாக காலத்தை கழித்து போக்கினேன். பனி நீரால் பதுமை செய்தால் தோற்றம் அமையுமோ அவ்வாறே பயனற்ற தன்மையால் வீணாக திரிந்தேனே. பனி நீரால் பாவை செய்து பாவித்தேனே. பனி நீரால் யார் பாரவு செய்ய முடியாது. சமணனோடு வாழ்ந்து துண்ணாக தேனாகி துர்ச்சனவர் சொற்கேட்டு துவர்வாய் கொண்டு என்னாக திரித்தந்து ஈங்கு இரு கையேற்று இடவுண்ட ஏழையே நான். பொன்னகத்தே அடியேனை புகழ் பெய்து பொருட்படுத்த ஆரூராரை என்னாக திருந்தாதே ஏதன் போர்க்கு ஆதனாய் அகப்பட்டேனே. கொடிய பாம்பினையொத்த தீயவனாகி தீ குணத்தவருடைய சொற்களை போற்றி என்னை இழிவாக்கி சுற்றித் திரிந்து இரு கைகளாலும் உணவினை ஏற்று அமராமல் உண்டு காலத்தை வீணாக கழித்த எளியேனை பொன்போல் மேனியுடையவனாக மாற்றியவர் ஆரூர் அரசரேயாவார். இத்தகு பெருமானை யான் நெஞ்சத்தை நிறுத்தி போற்றாது இழிந்தவனாய் காலத்தை வீணாக கழித்தேனே. குற்றம் புரியும் ஒருவனுக்கு இழிந்த தன்மையுடையோன் அமைந்ததை போன்றவனாவேன். துன்னாகத்தேன் கொடிய பாம்பை ஒத்தேன் பழமொழி ஏதென்போருக்கு ஆதனாய் அகப்பட்டேன். குற்றமுடையோரிடம் குருடன் சிக்கியது போல அகப்பட்டேன். பப்போதி பவனாய் பறித்ததொரு தலையோடே திரிதர்வேனை ஒப்போடு ஓதுவித்து என் உள்ளத்தின் உள்ளிருந்து அங்கு உறுதி காட்டி அப்போதைக்கு அப்போதும் அடியவருக்கு ஆரமுதாம் ஆரூராரை எப்போதும் நினையாதே இருட்டறையின் மலடு கறந்து எய்தவாறே. பயனில்லா சொற்கள் பல சொல்லி சமண சமயத்தை சேர்த்து பறித்த தலையோடோடு சுற்றி திரிந்த என்னை தம் அடியார்களுக்கு இணையாக மெய்ப்பொருளை கூறி என் உள்ளத்தை உள்நின்று உள்ளொளியை எழுப்பி சைவத்தின் நல்லுறுதியை காட்டி எக்காலத்தும் ஆறா அமுதாய் திகழும் ஆரூர் பெருமானை நினையாது யான் இருந்தேனே. இருள் சூழ்ந்த அறையில் மலட்டு ஆவினை கறந்தது போல அறியாமையால் காலத்தை வீணாக கழித்தேனே. இருட்டறையில் மலடு கறந்து எய்தவாறே. மலடு பசு கறவாது இருட்டறையில் பொருள் விளங்காது. கறவாது பசுவினை இருட்டறையில் தேடுதல் போல புற சமயங்களில் மெய்ப்பொருளின் பயனை அறிய இயலாது. கதியென்றும் அறியாத கண்ணழல தலைப்பறித்து கையில் உண்டு 11 நெடுவீதி பலர்காம நகை நாணாது உளதர் வேர்க்கு மதி தந்த ஆரூரில் வார்த்தேனை வாய்மடுத்து பருகு உய்யும் விதியின்றி மதியிலேயேன் விளக்கிருக்க மின்மினி தீ காய்ந்தவாறே. நற்கதிக்குரிய நிலையை நன்குணராது பலரும் எள்ளி நகை கொள்ளுமாறு திரிந்தேனுக்கு சிவஞானத்தின் மெய்ப்பொருளை அறிய செய்தவரும் ஆரூர் அரசர். அப்பிரானின் திருவடித்தேனை திருப்பெயர் கொண்டு போற்றும் வாயிலாக பழகி பிழைத்தருளும் நிலை அறியாது யான் மதி இழந்து இருந்தேனே. தீக்காயும் நிலையில் விளக்கினை உணராமல் மின்மினி பூச்சினை பற்றினேனே. விளக்கிருக்க மின்மினி தீக்காய்ந்தவாறு. அறிவிலியாகிய யான் விளக்கிருக்க அதை விடுத்து தீக்காய மின்மினி பூச்சினை பற்றினேனே. மின்மினியில் தீ பெறாது போல புற சமயங்களில் மெய்ப்பொருளை உணர முடியாது. பூவையாய் தலைப்பறித்து பொறியற்ற சமன் நீசர் சொல்லே கேட்டு காவி சேர் கண்ட மடவார் கண்டோடி கதவடைக்கும் கல்வனே அன்றேன். ஆவியை போகாமல் தவிர்த்தேனே. ஆட்கொண்ட ஆரூராரை பாவியேன் அறியாது பாழூர் பைக்கம்புக்கு எய்தவாறு. பூ வையாது தலையை மழித்து பொறியற்ற சமண நீசரின் சொற்களை கேட்டு காவி போன்ற சிவந்த கண்களுடைய பெண்களை கண்டால் இல்லும் சென்று கதவினை அடைக்கும் கள்வனான என் உயிரை போக்காமல் காத்து என் அறியாமையை அகற்றி குற்றம் களைந்து ஆட்கொண்ட பிரானார் ஆரூர் அரசர். இப்பெருமானின் அருள் தன்மையை அறியாதிருந்தேனே. பாழடைந்து வீணான ஊரில் பிச்சைக்கு சென்று ஆனேனே. பாழூரில் பைக்கம்பம் எய்தவாறு என்றது பழமொழி. பாமூரில் பிச்சை கொள்ளல் சென்றது போல பாமூர் புறசமணம் பிச்சை மெய்யறிவறிதல் ஒட்டாத வாளரவோர் புறம் மூன்றும் ஓரம்பின் வாயில் விழ கட்டானை காமனை காலனையும் கண்ணினோடு காலின் விழ அட்டானை அரூரூரில் அம்மானை ஆர்வ செற்று குரோதம் தட்டானை சாரே தேவ தவம் இருக்க அவம் செய்து தரிக்கினேனே. வேறுபட்ட நிலையில் பணிந்தும் பிறரோடு சார்ந்தும் வாழாமல் நிலையும் கொண்ட அசுரர் மூவரின் கோட்டைகளை ஓரம்பால் விழுமாறு செய்தவர் சிவனார். இவர் மன்மதனை கண்விழி பார்வையாலும் காலனை காலின் மூலட்டமாக அட்டவர். திருவாரூர் உரையும் அரசர் ஆசையினால் உண்டாகும் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், போராமை ஆகிய இவ்வாறு குற்றங்களும் அடியார்களும் ஏற்படாதவாறு பாதுகாப்பவர். இத்தகு பெருமானோடு சேர்ந்து வாழாது தறிக்கித் திரிந்தேனே. இச்செயல் நன்மையே தரும் தவநிலையை விடுத்து அவர் செயலை மேற்கொண்டவாறு அன்றோ உள்ளது. பழமொழி தவம் இருக்க அவம் செய்து தருக்கினேனே. தவமான சைவம் இருக்க அவமானம் சமணம் புகுந்தேனே. தவம் புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன். மறந்தானோர்க்கு வல்லரக்கன் இறைந்து முடியினோடு தோளும் தாளும் இருத்தானை எழிமுளரி தவசின் மீசை இருந்தான் தலையில் ஒற்றை அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆலாலம் உண்டு கண்டம் கருத்தானை கருதாதே கரும்பிருக்க இரும்பு கடித்து இதவாறு. இறைவனை வணங்கி செல்ல மறுத்து அவர் வாழும் கைலையை மலையாக பெயர்க்கத் தொடங்கிய இராவணனின் 10 தலைகளையும் 20 தோளும் தாடையும் நெறியுமாறு அடர்த்தவர் சிவபெருமான். இவர் தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகனின் 5 தலைகளில் ஒன்றை கொய்தவர். ஆரூர் அரசர் ஆலகால நஞ்சினை உண்டு கண்டம் கருத்தவர். கரும்பினை இனியவரான இப்பெருமானை பற்றாது வன்மையான இரும்பினை கடித்து என்னையானே துன்புறுத்தி பாழாக்கி கொண்டேனே. கரும்பிருக்க இரும்பு கடித்து எய்தவாறு. கரும்பு கடிக்க கடிக்க இன்பம் தரும், சுவைக்க சுவைக்க மகிழ்ச்சி மீதூறும். ஆனால் இக்கரும்பினை இரும்பினை கடிக்கவே முடியாது. மேலும் வலிந்து கடிக்க புகி பல்லுடையும். இப்பழமொழி ஓரொரு வழி கனி இருக்க காய் கவர்ந்தலை ஒக்கும் எனினும் அதனினும் இது வேறுபாடு கொண்டது. காயை சுவைக்கலாம், இரும்பினை சுவைக்க முடியாது. துன்ப துயர சூழலில் இரும்பும் கரும்புமே என்ற பழமொழி கொடிது. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.